ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ உங்களுக்கு ஆடி மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம் எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது ஆவணியில் ஆவணியில் வந்து பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி இந்த மூணு ராசியும் கண்டிப்பாக திருச்செந்தூர் போகணும். திருச்செந்தூர் போயிட்டு மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வரணும். இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நினச்சது நினச்சா அப்படி நடக்கும். எல்லா காரியமும் கைகூடும். எடுத்ததுலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். நல்ல வேலைகள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வந்து எதிர்மறையாக இருந்தவங்கெல்லாம் உங்கள் கூட நட்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் போயிட்டு வாங்க. இது ரொம்ப விசேஷமான ஒரு இது பரிகாரம். இது பார்த்து, அதாவது கோவில் போகும் பரிகாரம் இது. இந்தந்த ராசிலாம் இந்த கோவிலுக்கு போனால் இது ஒரு சில பரிகாரங்கள். அந்த பரிகாரங்களை தான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். பாருங்கள், நம்மக்கிட்ட மாம்பழ ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வருவார். எப்போவுமே எந்த ஒரு சின்ன விஷயம்னாலும் ஜாதகம் எடுத்துகிட்டு வந்துடுவார். நான் சொல்லுவேன், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் ஜாதகம் பார்க்கணும், சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னுட்டு. அவர் என்ன பண்ணுவார், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை வருவார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் இந்த ஒரு கோவிலெல்லாம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு அதிகமாக ஜாதகம் பார்க்கணுன்னே தோணாது, நீங்கள் நிறைய இந்த மாதிரி கோயிலெல்லாம் கொஞ்சம் போயிட்டு வாங்க அப்படின்னுட்டு. அவர் என்ன பண்ணினாருன்னா, திருச்செந்தூர் போயிட்டு வந்தார். திருச்செந்தூர் போயிட்டு கடலில் நீராடி சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு வந்தார். வந்துட்டு அதுக்கடுத்து அவர் கேட்டேன், இப்போ எப்படி இருக்குன்னு. சந்தோஷமாக இருக்குமா, நல்லா இருக்குது, இதே மாதிரி எனக்கு எப்போ இருந்தால் போதும் அப்படின்னார். அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகனை இந்த ராசி அந்த ராசி இல்லை, எல்லா ராசிக்காரும் பார்த்தாலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவருடைய அருள் அப்படி இருக்கும். கை மேலே பலன். போயிட்டு வந்தாக்கா திருச்செந்தூர் முருகனை நீங்கள் மூணு ராசிக்காரங்க பார்த்துட்டு மதுரை மீனாட்சியோட தரிசனமும் இருக்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லாமே அம்பாளும் உங்களுக்கு நடத்தி கொடுப்பா. நல்லா போயிட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சுவாமியோட அனுகிரகத்தை வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்குது அதையெல்லாம் அம்பாள்கிட்ட சொல்லுங்கள். கடலில் நீ நீராடி விபூதியிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க.
எவ்வளோ பெரிய விசேஷம் தெரியுமா? உங்கள் பித்ருக்கள்லாம் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாள். அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பரிகாரம். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். செஞ்சுட்டு மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணும்போது முல்லை, மல்லி, தாமரை இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சில உடல்நிலை மாற்றங்கள்லாம் இருக்கும். நம்மளுக்கு நிறைய அசதி இருக்கும், நிறைய தூக்கம் இல்லாமல் இருக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம உடல் உடலில் இருக்கிறதெல்லாம் மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். டாக்டர் கையில் போகவே தேவையில்லை. அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்தாலே இருக்கும். ரொம்ப சந்தோஷம். இதை கண்டிப்பாக போயிட்டு வாங்க, கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாம் வல்ல உங்கள் குலதெய்வம் உங்களை நல்லா வச்சுருக்கோம். ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்க.